திமுக ஆட்சி எந்த காரணம் சொல்லி ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. டாஸ்மாக் இருப்பதை அவர்கள் எதை சொல்றாங்கன்னாக்கா, மற்ற போதையிலிருந்து அவங்களை ரெக்கவர் பண்றதுக்காக நாங்க இதை நடத்துறோம், அதெல்லாம் உயிரை கொள்ளுது, கள்ளச்சாராயம் உயிரை கொள்ளுது, கஞ்சா குடிச்சான்னு சொன்னா அவன் ஆளை கழுத்தை கூட அறுப்பான், அதுக்கு இது பெட்டர் என்றெல்லாம் சொல்றாங்க அவங்க. அதெல்லாம் ஒன்றை காட்டி இன்னொன்றை நம்ம ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த 10 லட்ச ரூபாய் பணம் இது கொடுத்துருக்காங்க, ரிலீஃப் கொடுத்துருக்காங்க. அதுல கூட இந்த பிரேமலதா அவங்க சொல்லியிருக்காங்க, 10 லட்சம் எதுக்கு கொடுக்குறீங்க, அதை நீங்க என்கரேஜ் பண்றீங்க. அண்ணாமலை தான் சொல்லியிருக்காரு நினைக்கிறேன். பல பேர் என்கரேஜ் பண்றீங்கன்னு. இது என்கரேஜ் பண்ற விஷயம் கிடையாதுங்க. உண்மையில இந்த விஷயத்துல சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்த தவறுக்கு இது கொடுத்தே ஆகணும். என்ன தவறு அப்படின்னு கேட்டாக்கா, நீங்க உங்களுக்கு தெரியாதா, கல்வராயன் ஹில்ஸோட அந்த அடிவாரத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சுவது தெரியாதா? அந்த கள்ளச்சாராயம் அங்கிருந்து காய்ச்சி அதை டிஸ்ட்ரிபியூட் ஆகிறது தெரியாதா? உளவுத்துறை ஒண்ணு இருக்குல்ல, உளவுத்துறை ஏங்க, உளவுத்துறையை விட வேற என்ன ஒரு எக்ஸாக்டான ஒரு டேட்டாவை கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் எது இருக்குதா? காவல்துறையில பல பிரிவுகள் IS இருக்காங்க, கியூ எங்களை கண்காணிக்கிறது கியூ இருக்காங்க, இப்ப இல்ல நினைக்கிறேன், அந்த லிஸ்ட்ல நாங்க இல்ல நினைக்கிறேன். அப்படி பல்வேறு துறைகள் இருக்குது. அப்படி சாராயம் எங்க காய்ச்சப்படுது, அதுல கட்சிக்காரன் எந்த அளவுக்கு தொடர்புல இருக்கிறான், அல்லது அதிகாரிகள் மாவட்ட நிர்வாகம் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது, எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க ஏன் ரிப்போர்ட் பண்ணல? இப்போ திமுக அரசை பொறுத்த வரைக்கும் உண்மையில கள்ளச்சாராயத்தை ஒழிப்பது என்பதுதான் திமுக அரசுடைய கொள்கை. நான் உறுதியா சொல்றேன். ஏன் தெரியுமா? கள்ளச்சாராயத்தின் மூலமா கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூ கிடையாது. இந்த நல்ல சாராயம் சொல்லக்கூடிய டாஸ்மாக் தான் நேரடியாக ரெவென்யூ கொடுக்கக்கூடியது. ஆனா கள்ளச்சாராயம் வந்துச்சுன்னு சொன்னா ரெவென்யூ கிடைக்காது, நீங்க தினமும் கல்லா கட்ட முடியாது. எனவே கள்ளச்சாராயம் இருப்பது அவங்களுக்கு நியூசன்ஸ் தான், பிரச்சனை தான். ஆனா அதே சமயத்துல கள்ளச்சாராயம் அரசுக்கு நிறைய ரெவென்யூ வராம இருக்கலாம், ஆனால் உங்க கட்சிக்காரனுக்கு அதுதான் ரெவென்யூ. கரவேட்டி கட்டிக்கவங்களுக்கு, காவல்துறை சேர்ந்தவர்களுக்கு சம்பளம் ஒண்ணு இருக்குது. அதை தாண்டி இப்படி கள்ளச்சாராயத்தின் மூலமாக வரக்கூடிய ரெவென்யூ இருக்குல்ல, அதை நீங்க அலோவ் பண்றீங்கன்னு சொல்றேன். இல்லைன்னா திமுக வேலை பாக்குறது இல்ல, RSS வேலை பாக்குறாங்க, பிஜேபிக்கு வேலை பாக்குறாங்க, அப்படி புத்தி இருக்குது. அதே போல கள்ளச்சாராயம் கூடாது என்று பாசிட்டிவா சிந்திக்குது திமுக. ஆனா திமுகவுக்காக இல்ல, தங்களுக்காக அவர்கள் கள்ளச்சாராயத்தை அலோவ் பண்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன விளம்பரம், தமிழக அரசு கஞ்சாவை ஒழிப்பதற்கு காவல்துறை முடுக்கி விட்டுச்சு. எந்த காவல்துறை வச்சுக்கிட்டு? இந்த சனியம் பிடிச்ச காவல்துறை வச்சுக்கிட்டா? சொல்ற எல்லாத்தையும் சொல்ல வரல, சின்சியரா இருக்காங்க. இன்னும் சொல்ல போறாக்கா, இந்த இஷ்யூவை உடனடியாக நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு ஒரு பர்மிஷன் லெட்டர் கூட கொடுக்கல. ஒரு நல்ல நோக்கத்தை கொண்டவர்கள் நல்ல இயக்கம் என்பதை புரிந்து கொண்டு எங்களுக்கு உடனே அலோவ் பண்றாங்க. நல்ல உள்ளங்கள் இருக்காங்க, நிச்சயம் சொல்றேன். அவங்கள நான் வந்து வாஷ் பண்றதுக்காக பேச வரல, உண்மையா அப்படி இருக்காங்க. ஆனா அதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழக அரசு நேர்மறையாக சிந்தித்தாலும் கூட அதற்கு அடி குழி தோண்டக்கூடியது காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த Black sheeps தான், இந்த கருப்பாடுகள் சொல்றேன். அப்பேற்பட்ட கருப்பாடுகள் தான். நான் காவல்துறை மட்டும் சொல்ல, கட்சிக்காரனே கருப்பாடா இருக்கிறான்.
ஒரு பக்கம் கஞ்சா ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக அரசு திட்டமிடுது. ஆனா கட்சிக்காரனே கஞ்சா சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கான், ஆனா கண்டுக்காம இருக்கான், அதுல அவனுக்கு ரெவன்யூ வருது. இப்படி இந்த சாவுக்கு பொறுப்பு என்கிற வகையில தார்மீக பொறுப்பு தான் திமுக அரசு. ஏன்னா உண்மையில கள்ளச்சாராயத்தை அவங்களுக்கு நேரடி ரெவன்யூ கிடையாது, டாஸ்மாக்கு தான். மற்றபடி இந்த கள்ளச்சாராயங்கிறது அவங்க கட்சிக்காரனுக்கு ரெவன்யூ, அவனோட சர்வே வேலை. அது தட்டி கேட்க முடியாம ஒழுங்குபடுத்த முடியாம இருக்கக்கூடிய போலீஸ் துறை அவங்களை அலோவ் பண்றாங்க. அவங்க இந்த போலீஸ் துறை இப்படி ஒரு டாலரன்ஸ் மாதிரி அவங்களை அனுமதிச்சதால அந்த போலீஸ் செய்த குற்றம், மாவட்ட நிர்வாகம் செய்த குற்றம், கட்சிக்காரன் செய்த குற்றம். நான் சொல்ற திமுக மட்டும் இல்ல, திமுக பவர்ல இருக்கிறதால அவங்க வந்து ஃப்ரீயா கள்ளச்சாராயம் காய்ச்சறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் சர்வ கட்சிகளை சேர்ந்து காத்துறான். நீ கத்துறாங்க இல்ல, நீ எடப்பாடி கத்துறாங்க இல்ல, உன் அண்ணா திமுக எவனும் கள்ளச்சாராயம் காத்துறது இல்லையா? ரொம்ப ஒழுங்கு மாதிரி பேசுறீங்க நீங்க. அதே மாதிரி பேசுறாரு. நீங்க வந்து உங்களோட பதவியை நீங்க ரிசைன் பண்ணுன்னு சொல்லிட்டு இவருக்கு ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைக்கிறாரு. நீங்க ஒரு முதல்வர், 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது ஸ்டெர்லைட்ல நீங்க நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி ஒரு தகுதி இல்லாத முதல்வரா இருந்தீங்க. அப்பவே நீங்க நாட்டுக்கு தந்திருக்கணும், நீங்க ரிசைன் பண்ணிருக்கணும் அப்பவே. ஆனா இப்ப நீங்க ரிசைன் பண்ணு நீங்க ஸ்டாலின் பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. ஆனா ஒரு விஷயம் பெட்டர், திமுக அண்ணா திமுக ஆட்சி காலத்துல பொறுத்த வரைக்கும் அவங்க புரூட்டலா இந்த இடத்துல கடைன்னு சொன்னாக்கா எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அதை விட மாட்டாங்க. ஆனா இவங்க திமுக என்ன சொல்றாங்க, மக்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் அந்த கடையை அகற்றி விடுங்க அப்படிங்கிற வகையில நீங்க கொஞ்சம் ஜென்யூனா நடக்கிறீங்க. அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் கடையை மூட வேண்டும். முழுமையான போதை இல்லாத ஒரு தமிழகமாக இருக்க வேண்டும், மாற்ற வேண்டும். உங்களுக்கு வேற ரெவன்யூ இல்லையா? நீங்க இப்ப இந்த பஸ்ஸுக்கு ஃப்ரீன்னு சொல்றீங்க, பெண்களுக்கு 1000 சொல்றீங்க. எதுக்கு கணவனோட தாலி அறுத்துட்டு பெண்களுக்கு எதுக்காக 1000 ரூபாய் சொல்றானே? அப்படிதானே? நீங்க குடி அந்த 1000 ரூபாங்கிறது புருஷனை போட்டு தள்ளுது, பொண்டாட்டிக்கு ரிலீஃப் கொடுக்குது. அந்த வகையில டாஸ்மாக் என்பது என்ன காரணம் சொல்லி நடத்தப்பட்டாலும் அதை அனுமதிக்க முடியாது. எனவே டாஸ்மாக்கை மூடுவது ஒன்று மட்டும்தான் ஒரே வழி. நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க, டாஸ்மாக் மூடினா கள்ளச்சாராயம் வரும்னு சொல்லி. நோ, டாஸ்மாக் என்பது ஒரு கல்ச்சர், ஒரு பண்பாடு. அது போதையை ஒரு பழக்கமாக்குவதற்கான ஒரு நிறுவனம் ஆக்கப்பட்ட ஏற்பாடு. நீங்க அதை ஒழிச்சிட்டீங்கன்னாக்கா போதை குறித்த கண்ணோட்டமும் போதை குறித்த கிரேவுன்னு சொல்லுவாங்க, அந்த விருப்பம் இருக்காதுன்னு சொல்றேன். எனவே சாராயம் இல்லாத மூடுங்க நீங்க. அதுக்கு பதிலாக அவர்கள் மருத்துவ காரணத்திற்காகவோ அல்லது மேற்கத்திய நாடுகள்ல அந்த நாட்டுடைய சூழ்நிலை, வெப்பநிலை அந்த காரணத்துக்காக கன்சியூம் பண்றாங்க. அதை அப்புறம் கன்சிடர் பண்ணிக்குவோம். யாருக்கு என்ன தேவை, போதை தேவையா அப்படிங்கிறது அது ஒரு ஸ்பெசிபிக் ஃபேக்டர். அது மற்றபடி ஒரு நாட்டுல ஒட்டுமொத்த கலாச்சாரமாக, ஒரு ஒட்டுமொத்த ஒரு நிலைமையாக சாராயத்தை அரசே நடத்துவது அவமானம் என்கிற வகையில இந்த சாராயத்துக்கு எதிராக, கள்ளச்சாராயத்துக்கு எதிராக மட்டுமல்ல, கள்ளச்சாராயத்தை நோக்கி தள்ளுகின்ற நல்ல சாராயம் சொல்லக்கூடிய டாஸ்மாக்கு எதிராகவும் மக்கள் கலை இலக்கிய கழகம் உயிர் இருக்கும் வரை போராடும் போராடும் என்று கேட்டுக்கொண்டு சொல்லிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம் தோழர்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.